ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க இந்த 20% பே பண்ண மாட்டாங்க, இந்த 12.5% அவங்க பே பண்ண மாட்டாங்க.
இப்போ இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸுன்றதும் அதிகமாக இருக்குது, லாங் டேர்ம்ன்றது கம்மியாக இருக்குன்றீங்க.
பிளஸ் இந்த நியூ டாக்ஸ் ரெஜிம்ல ஒரு சின்ன ஸ்லாப் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த டாக்ஸ்ல இப்போ புதுசா இன்னொரு கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்க, வத்சாலயா அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிறந்த குழந்தைக்கு கூட நீங்க நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல வந்து நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் அந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அப்படியே அந்த அடல்ட் பேர்ல நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னவா இருக்கும்?
சுகன்யா சம்ருதி அந்த மாதிரிலாம் போட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து 8.2%லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து போக போக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது.
நான் வந்து ஒரு இன்வெஸ்டர், நான் இந்த பட்ஜெட்லேருந்து ஒரு டேக்அவே எடுத்துக்கணும் அப்படின்னு என்னென்ன விஷயம்? மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த ஷார்ட் டேர்ம் இல்லை லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸுன்றது ஒரு தலைவலியா?
ஸோ இதை மூணு விதமாக பிரிக்கிறேன். இன்ட்ராடே பொறுத்து F&O பண்றவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெகட்டிவ் நியூஸ் கொடுத்துருக்காங்க. இன்ட்ராடே பொறுத்தளவுக்கு செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் இருக்கு, அதை 0.2% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல பணம் பண்ண போறது இல்லை, இந்த மாதிரி நான் எஸ்டிடியை இன்க்ரீஸ் பண்ணா அட்லீஸ்ட் நீங்க அதை அவாய்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அது ஒரு பாயிண்ட் பண்ணிருக்காங்க.
கவர்மெண்ட்டே என்கரேஜ் பண்ணல எஃப்என்டோ பண்ணுறது இல்லையா?
ஆமா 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 யாருக்கு வேணுமோ F&O அப்படிங்கிறது வந்து நார்மல் ட்ரேடர்ஸ்க்கே கிடையாது. நார்மலா பண்ணக்கூடிய பிசினஸ் பண்றவங்களுக்கு அது இருக்கக்கூடாது ஆக்சுவலா. ஸோ அதனால கவர்மெண்ட் அது வந்து பண்ணல. ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த PMS சொல்லுவோம், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ்னு. 50 லேக்ஸ்க்கு மேல இருந்தால் தான் அதில் போக முடியும். AIFனு சொல்லுவோம், அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட், அது 1 கோடி ரூபா தான் என்ட்ரி டிக்கெட்டு. இப்போ அவங்கெல்லாம் வாங்கி விற்கிறாங்க, ஷார்ட் டேர்ம்ல விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குலாம் 20% டேக்ஸ் கட்டணும். நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் கூட இப்போ என்ன பண்றாங்கன்னா, நிறைய ஆப் இருக்கு, நிறைய மொபைல் ஆப்ல டைரக்ட் ஈக்விட்டிஸ் வாங்கலாம், ஐடிசி இன்னைக்கு வாங்குவோம், ஐடிசி நாளைக்கு விற்போம்னு சொல்லி எல்லாம் வாங்கி வித்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் ஷார்ட் டேர்ம்ல பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு நெகட்டிவ். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட். அந்த பப்ளிக் ட்ரஸ்ட்ல லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினும் கிடையாது, ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினும் கிடையாது. ஸோ இப்போ அதனால நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க இந்த 20% பே பண்ண மாட்டாங்க, இந்த 12.5% அவங்க பே பண்ண மாட்டாங்க.
இப்போ இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸுன்றதும் அதிகமாக இருக்குது, லாங் டேர்ம்ன்றது கம்மியாக இருக்குன்றீங்களா?
லாங் டேர்ம் அப்படிங்கிறது 12 மாசத்துக்கு மேல நீங்க ஷேரை வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அது லாங் டேர்ம். 12 மாசத்துக்குள்ள வித்தீங்கன்னா இது வந்து ஷார்ட் டேர்ம். மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இது அப்ளிகபிள். மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நீங்க இன்னைக்கு போயிட்டு உடனே ஒரு 6 மாசத்துக்குள்ள விற்கிறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பாக ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் கண்டிப்பா 20% பே பண்ணணும். ஆனா நீங்க ஒரு 1 இயர் கழிச்சு வைக்கிறீங்க, ஆனா அந்த ஃபண்ட் ஹவுஸ் ஒரு 20 ஸ்டாக் வாங்கி வைக்கிறாங்க, அந்த 20 ஸ்டாக்ல வாங்கி வைக்கணும் ஏத்தல. ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா பட்ஜெட்லயும் வந்து இந்த ஐடிசிங்கிற ஸ்டாக் வந்து கடந்த ஒரு 15 வருஷம் எடுத்தீங்கன்னாக்க ஒரு 13 வருஷம் பார்த்தீங்கன்னா ஐடிசியினுடைய ஸ்டாக்னுடைய விலை வந்து கம்மியா இருக்கும். ஆனா இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நம்ம நேற்று கூட நம்ம எதிர்பார்த்தோம் ஐடிசியினுடைய ஸ்டாக் வந்து கம்மியாகும் எதிர்பார்த்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐடிசியோட ஸ்டாக் வந்து ஒரு 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு.
சார், இப்போ இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை பொறுத்தவரையில் 50,000லேருந்து 75,000 வரைக்கும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இதனால வந்து என்னுடைய டேக்ஸில் நான் வந்து கம்மியாக பே பண்ணணும்னா இதை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பாக. ஸோ நான் வந்து இப்போ வந்து ஒரு ஹையஸ்ட் டாக்ஸ் பிராக்கெட்ல இருக்கேன்னு வச்சுக்கோங்க. என்னோட சம்பளம் வந்து மாசம் 1.5 லட்சம் ரூபாய். ஒரு வருஷத்துக்கு நான் வந்து 18 லட்சம் ரூபாய் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எனக்கு வந்து டாக்ஸ் சேவ் ஆகிறது கிட்டத்தட்ட ஒரு 17,500 ரூபாய் எனக்கு கண்டிப்பாக சேவ் ஆகும். இதே வந்து என்னுடைய சம்பளம் வந்து ஒரு 7,50,000 வச்சுக்கோங்க. 7,50,000 இருக்குனாக்க எனக்கு வந்து டாக்ஸ் சேவிங் வந்து அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு 25,000 தான் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட டோட்டல் மேக்ஸிமம் பெனிஃபிட் இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்னால மேக்ஸிமம் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 17,500 வரக்கூடிய சான்சஸ் இருக்கு. பிளஸ் இந்த நியூ டாக்ஸ் ரெஜிம்ல ஒரு சின்ன ஸ்லாப் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ இந்த 3 லட்சம் வரை நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமான வரியே கிடையாது அப்படின்றது இன்னைக்கு கொண்டு வந்துருக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா 3 to 7 lakhs அப்படின்னா 5%, 7 to 12 lakhs அப்படின்னா 10%, 12 to 20 lakh அப்படின்னா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படிலாம் சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த old tax new tax regime ரெண்டு இருக்குல்ல, ஓல்டு ஸ்லாப் நியூ ஸ்லாப் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமா, கரெக்ட்.
இப்போ இந்த ஓல்டு ஸ்லாப்பில் நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு இதில் ஏதாவது அப்ளிகபிள் இருக்குமா? என்னுடைய டேக்அவே அப்படின்றது இந்த பட்ஜெட்லேருந்து நான் என்ன எடுத்துக்கணும்?
இந்த அரசாங்கம் வந்து ஓல்ட் டாக்ஸ் ரெஜிம் வந்து ப்ரொமோட்டே பண்ணல. இன்னைக்கு அதை பத்தி எதுவுமே அவங்க பேசவே இல்லை. ஆனா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நியூ டாக்ஸ் ரெஜிம் பொறுத்த அளவுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, ஃபர்ஸ்ட் 3 லேக்ஸுக்கு எந்த விதமான டாக்ஸும் இல்லை அப்படிங்கிறாங்க. 3 லட்சத்துல இருந்து 7 லட்சத்துக்கு 5% சொல்லி சொல்றாங்க. 7 லட்சத்துல இருந்து 10 லட்சத்துக்கு 10% தான் டாக்ஸ்ன்னு சொல்றாங்க. 10ல இருந்து 12 லட்சத்துக்குள்ள இருக்குன்னா டாக்ஸ் ரேட் வந்து 15%. இப்போ புதுசா ஒன்று கொடுத்துருக்காங்க, 12 to 15 lakhs ஒரு ஸ்லாப் கொண்டு வந்து 20%ங்கிறாங்க. 15 லேக்ஸ்க்கு மேல போனா 30% கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பொறுத்த அளவுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓல்ட் டாக்ஸ் ரெஜிம் பத்தி அவங்க எந்த விதமான இதுவுமே பேசல, ஒன்லி ஃபார் நியூ டாக்ஸ் ரெஜிமுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த டாக்ஸ்ல இப்போ புதுசா இன்னொரு கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்க, இந்த தங்க மகள் திட்டம் பத்தி நம்ம நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இந்த தடவை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட்டை பிரசன்ட் பண்ணும்போது NPSல வத்சாலயா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வத்சாலயா அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிறந்த குழந்தைக்கு கூட நீங்க நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல வந்து நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் அந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அப்படியே அந்த அடல்ட் பேர்ல நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னவா இருக்கும்?
இது வந்து என்னன்னா மார்க்கெட் லிங்க்டு. ஸோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்தியா வந்து ஒரு க்ரோயிங் கண்ட்ரியா இருக்கு. இப்போ நீங்களும் நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம், நம்ம வந்து பட்ஜெட் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தோம்னா, பிசிக்கல் டெபிசிட்டை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து கொண்டு வரணும், கம்மியா கொண்டு வரணும், 4.9%, 4.5% கொண்டு வரணும். அதே மாதிரி இன்ஃபிளேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்,
4% கொண்டு வரணுன்றதான் இலக்குன்னு சொல்கிறாங்க. அது சாத்தியமா?
டார்கெட். அது
ஏன்னா இப்போயே வந்து 7% நினைக்கிறேன், 6 to 7% நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா, இன்னைக்கு வந்து இன்ஃபிளேஷன் வந்து 6ல இருந்து 7%க்குள்ள இருக்கு. ஆனா அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து ஒரு இலக்கு. அது கொண்டு வரதுக்கு ஆர்பிஐனால, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரினால அதை கொண்டு வர முடியும். அந்த லிக்விடிட்டியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதை கொண்டு வர முடியும். ஒரு லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னா எல்லா டெவலப்டு எக்கானமி, ஃபார் எக்ஸாம்பிள் ஜப்பானா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், டெவலப்டு எக்கானமியா இருக்கும் போது அதனுடைய என்ன சொல்றது, இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஸோ அதனால இது வந்து லாங் டேர்ம்ல அச்சீவபிள் தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா, நீங்க கொண்டு போய் இனிமேல் இந்த சுகன்யா சம்ருதி அந்த மாதிரிலாம் போட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து 8.2%லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து போக போக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. எப்போ இன்ஃப்ளேஷன் கம்மியாகுதோ அந்த ரேட்ஸும் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். அப்போ இந்த என்பிஎஸ் வத்சாலயா அப்படிங்கிறது வந்து எப்படின்னாக்க it will become an additional, என்ன சொல்றது, ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து ஒரு படிப்புக்காகவோ கல்யாணத்துக்காகவோ இல்லை ஃபியூச்சருக்காக அவங்க ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டோ இல்லைன்னா அவங்க புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா கூட இந்த என்பிஎஸ் வத்சாலயா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா அந்த என்பிஎஸ் வத்சாலயான்றது வந்து டாக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்னாக இருக்குமான்றதும் ஒரு கொஸ்டின்.
அதாவது நீங்க அதுல போட்டீங்கன்னா எப்ப எல்லாமே வந்து எல்லா ஸ்கீம்ஸ்லயும் வந்து எப்படின்னாக்கா நீங்க எப்ப பணம் எடுக்கிறீங்களோ அப்பதான் வந்து அது வந்து டாக்ஸபிள். இப்போ என்பிஎஸ் பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து ஈஸியா அவங்கள வந்து பணத்தை எடுக்க விட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த என்பிஎஸ் வத்சாலயாலையும் எப்படின்னா நீங்க வந்து இது ஒன் வே மாதிரி தான். நீங்க வந்து இப்போ டெபாசிட் பண்ணிக்கிட்டே வரலாம். 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் அந்த குழந்தை பேர்ல நீங்க மாத்தி விட்டுருவீங்க, மேஜர் ஆனோன்னா மாத்தி விட்டுருவீங்க. அதனுடைய ஃபைன் பிரிண்ட் எல்லாம் வந்து நம்ம நாளைக்கு நாளைக்கு தான் நமக்கு வந்து இது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்.
நான் வந்து ஒரு இன்வெஸ்டர், நான் வந்து ஒரு 10,000லேருந்து 20,000 வரையும் ஒரு மாதம் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு முதலீட்டாளர்னு வச்சுக்கோங்க. நான் இந்த பட்ஜெட்லேருந்து ஒரு டேக்அவே எடுத்துக்கணும் அப்படின்னு என்னென்ன விஷயம்?
ஸோ ஒரு 3 விஷயம் வந்து பார்க்கலாம். ஒன்று வந்து கண்டிப்பாக ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனுங்கிறது ஒரு அருமையான ஒரு திட்டம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10,000 20,000 நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இனிமேல் அவசரப்பட்டு நீங்கள் வந்து 1 இயர்க்குள்ள அடிக்கடி உங்களோட போர்ட்ஃபோலியோ சேர்ன் அவுட் பண்ணக்கூடாது. ஏன்னா 1 இயர்க்குள்ள ஒரு ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோ சேர்ன் அவுட் பண்ணீங்கன்னா நீங்கள் 20% டேக்ஸ் கட்டணும். ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் முன்னாடி 15% கட்டுவீங்க, இப்போ 20% கட்டுவீங்க. ரெண்டாவது மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நான் வந்து என்ன சொல்றேன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு போர்ட்ஃபோலியோ ஒழுங்கா பண்ணல இல்லைன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 1,25,000 வரைக்கும், அதாவது capital gains, long term capital gains 1,25,000 வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்களோட கேபிட்டல் பேஸை கொஞ்சம் கொஞ்சமா பீரியாடிக்கலா இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ அப்போ சேர்னிங் ஆஃப் the போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவேன். சேர்னிங்னா என்னன்னா எதெல்லாம் ஒழுங்கா எந்த ஃபண்ட் மேனேஜர் ஒழுங்கா வேலை செய்யலையோ அந்த பர்டிகுலர் போர்ட்ஃபோலியோ ரிமூவ் பண்ணிடலாம்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு 3 விஷயத்தை வந்து ஒரு 10,000லேருந்து 20,000 பண்றவங்க கண்டிப்பாக பண்ணணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.